அண்ணே, நம்ம எப்போ பிடிக்கிறது? நம்ம பிடிப்போம் அடுத்து கடைசி மாடு. இல்லை, நான் 15 நிமிஷம் நம்ம பிடிக்கிறது இல்லை, நம்ம பிடிக்கிறதுக்கு.
இதற்கு அடுத்தபடியாக
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவ ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கிய தீர்வமான இக்கால வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
பன்னிக்கோட்டை சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
புதுக்கோட்டை இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
வெற்றி பெற போவது யார்? வெளியே செல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்ட அஞ்சாத வீரர்களாக கொம்பில் கூர் கண்டு தயங்காது, தரையில் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்று வரலாறு ஆக ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, உடல் சற்றும் தேயாமல் சுற்றா திகழ் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனிக்கோட்டை மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி சரவணா நினைவாக
புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஊக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்த சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலக விட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவம்
எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பனிக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார்.
பனிக்கோட்டை சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த படுத்துறங்கி தானே விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா?
பண்ணையில் கொழுத்துட்டு முளையேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவம்
எக்ஸ் ஆர்மி
ஐயா அவரது காலையிலே துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பனிக்கோட்டை மண்ணின் மைந்தன் சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம்
சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
காளையா
காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டக்கோட்டை சத்தியேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டக்கோட்டை சத்தியேந்திரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார், வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவம் ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு பனிக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மலை கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
வர்ணனையாளரை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா இளங்குளம் குமார் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வாரி வழங்கியிருக்கிறார்கள். வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவம் ஐயா அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி 5 நிமிடம்,
கடைசி 5 நிமிடங்கள்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்த.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாலி கும்மி கொட்டும் குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு. பொட்டக்கோட்டை பாஞ்சாலி கும்மி கொட்டு குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாலி கும்மி கொட்டு குழு பொட்டக்கோட்டை மகளிர் மன்றம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருமலுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் சத்திய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா,
நாளைய வரலாறு. காலை எர்களா என பொருத்தியிருந்த பார்ப்பார், பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை உத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் பால் கடைசி 3. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா கீழ கருமல் முன்னாள்
சரி, வாங்க, வாங்க, வாங்க.
மாணவர்கள்.